அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து இந்திய வீரர் சுபான்ஷு சுக்லா புறப்பட்டு தற்போது பூமியை நெருங்கி வருகிறார். விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் பாண்டியராஜன் வழங்க கேட்போம். பாண்டியராஜன், விரிவான தகவல்களை பகிர்ந்துக்க.
சர்வதேச விண்வெளி நிலையத்தில் 14 நாட்கள் ஆய்வுகளை மேற்கொண்டு பூமிக்கு திரும்பிய இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா உள்ளிட்ட 4 விண்வெளி வீரர்கள் இன்னும் சற்று நேரத்தில் கலிபோர்னியா மாகாண அருகே அந்த கடற்பரப்பில் வந்தடைய இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இன்னும் 10 நிமிடங்களில் அவர்கள் பூமியை வெற்றிகரமாக வந்து அடைய இருக்கிறார்கள் என்ற ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட விண்வெளியில் இருந்து அவருடைய பயணம் என்பது 400 கிலோமீட்டராக கொண்டது. குறிப்பாக 300 கிலோமீட்டர் என்பது விண்வெளி பயணம். அடுத்த 100 கிலோமீட்டர் என்பது புவியீர்ப்பு விசைக்கு உட்பட்டு வளிமண்டலத்திற்குள் வந்திருக்கக்கூடிய பகுதி. அதாவது இந்த 100 கிலோமீட்டர் பூமியிலிருந்து 100 கிலோமீட்டர் மேல் இருக்கக்கூடிய பகுதியை கர்மன் லைன் என்று சொல்வார்கள். அதாவது சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் சர்வதேச அளவில் விண்வெளி என்ற அமைப்பு என்பது பூமியிலிருந்து 100 கிலோமீட்டருக்கு மேல் இருக்கக்கூடிய வான்பரப்புகளை கர்மன் லைன் என்று சொல்வார்கள். அந்த கர்மன் லைன் பரப்பை தற்பொழுது அந்த டிராகன் விண்கலம் கடந்திருக்கிறது என்கின்ற ஒரு வெற்றிகரமான செய்தி கிடைத்திருக்கிறது. இந்தியாவிலிருந்து விண்வெளிக்கு சென்ற இரண்டாவது இந்தியர் என்கின்ற பெருமையை பெற்ற சுபான்ஷு சுக்லா சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் தங்கி 14 நாட்கள் ஆய்வு மேற்கொண்டிருக்கக்கூடிய முதல் இந்தியர் என்கின்ற ஒரு பெருமையை பெற்று தற்போது பூமியினுடைய அந்த உட்பகுதிக்கு வந்திருக்கிறார். வளிமண்டலத்தை கடந்து இன்னும் 8 நிமிடத்தில் கலிபோர்னியாவினுடைய கடற்பரப்பை வந்து அடைய இருக்கிறார் என்கின்ற ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. விண்வெளியில் பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய பயணம் 300 கிலோமீட்டர் இருந்தது. நேற்று மதியம் 3:30 மணிக்கு அவர்களுடைய பயணம் என்பது தொடங்கியது. 4:30 மணிக்கு அவருடைய பயணம் தொடங்கியது. இன்று 3 மணிக்கு அவர்கள் பூமியை வந்தடைவார்கள் என்ற ஒரு தகவலை நாசா தெரிவித்திருக்கிறது. இந்த ஆக்சியம் 4 மிஷனை பொறுத்த வரைக்கும் 4 விண்வெளி வீரர்கள் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு 60 வகையான ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் அவருடைய நாடுகள் சார்ந்து அவர்களுடைய திட்டங்கள் குறித்து, அவருடைய கனவு திட்டங்கள் குறித்த அந்த ஆய்வுகளை எல்லாம் இங்கே மேற்கொள்ளலாம் என்கின்ற வகையில் இந்தியாவிலிருந்து சுபான்ஷு சுக்லா இந்த ஆக்சியம் 4 மிஷனினுடைய பைலட்டாக தேர்வு செய்யப்பட்டு அவர் அங்கே சென்றிருந்தார். 14 நாட்கள் அந்த ஆய்வுகள் முடிவடைந்தது. கிட்டத்தட்ட சுபான்ஷு சுக்லாவை பொறுத்த வரைக்கும் 12 வகையான ஆய்வுகளை பிரத்யேகமாக அவர் மேற்கொண்டிருந்தார். இந்திய உணவுகளை விண்வெளியில் எவ்வாறு உட்கொள்வது, உட்கொள்ளும்போது ஏற்படக்கூடிய அந்த உடல் மாறுதல்கள் என்னவாக இருக்கிறது, விண்வெளியில் உடல் ஏற்படக்கூடிய அழுத்தங்கள் என்ன, ரத்த அழுத்தங்கள் எவ்வாறு இருக்கிறது, உடல் எவ்வாறு ரியாக்ட் செய்கிறது உள்ளிட்டவை குறித்தெல்லாம் அங்கே விண்வெளியில் அவர் ஆய்வு செய்திருக்கிறார். அதன் பிறகாக பள்ளி மற்றும் கல்லூரிகளில் இந்திய அளவில் கொடுக்கக்கூடிய பல்வேறு ஆய்வுகள், இந்தியாவினுடைய சிறுதானிய விதைகள் விண்வெளியில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை வைத்துக் கொண்டு விண்வெளியில் இருக்கக்கூடிய சூழலை வைத்துக் கொண்டு எவ்வாறு முளைக்கிறது என்பது குறித்தெல்லாம் அவர் இங்கே ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறார். இந்த ஆய்வுகள் எல்லாம் நிறைவு பெற்று 14 நாட்கள் சர்வதேச விண்வெளி மையத்தில் ஆய்வு செய்த சுபான்ஷு சுக்லா தற்பொழுது பூமியை திரும்பியிருக்கிறார். அவர் இன்னும் 7 நிமிடங்கள் 42 வினாடியில் கலிபோர்னியா கடற்பரப்பை வந்து அடைவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கர்மன் லைன் என்று சொல்லக்கூடிய 100 கிலோமீட்டர் பூமியினுடைய மேற்பரப்பில் இருந்து 100 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய அந்த பகுதியை அவர்கள் அடைந்ததன் பிறகாக சுமார் 27,000 கிலோமீட்டருக்கு மேல் வேகமாக வந்திருக்கக்கூடிய டிராகன் விண்கலத்தினுடைய வேகம் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவங்களுடைய அந்த கேப்சூல் உள்ளே வரும் பொழுது அவருடைய வேகத்தை முழுவதுமாக மட்டுப்படுத்துவார்கள். ஏனென்றால் வளிமண்டலத்திற்குள் ஒரு பொருள் உள்ளே வரும் பொழுது உராய்வின் காரணமாக அதில் தீப்பிழம்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் 1600 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையிலிருந்து 1900 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை வரைக்கும் அங்கே உராய்வின் காரணமாக வெப்பச்சூழல் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இந்த ஆக்சியம் 4 மிஷன் மூலமாக விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட டிராகன் விண்கலத்தை பொறுத்த வரைக்கும் 2500 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலையை தாங்கக்கூடிய ஹீட் ஷீல்டு பொருத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆக்சியம் 4 மிஷனை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது முறையாக மனிதர்களை சர்வதேச விண்வெளி மையத்திற்கு அழைத்துச் சென்று மீண்டும் வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பக்கூடிய ஒரு பயணத்தினுடைய கடைசி அடியில், கடைசி கட்டத்தில் இருக்கிறார்கள். இன்னும் 6 நிமிடம் 40 வினாடிகளில் சர்வதேச விண்வெளி மையத்தில் இருந்து வெற்றிகரமாக புறப்பட்ட டிராகன் விண்கலம் பூமியை அடைய இருக்கிறது. கலிபோர்னியா மாகாணத்தில் இருக்கக்கூடிய பசிபிக் கடல் பகுதியிலே அது இன்னும் சற்று நேரத்தில் இறங்கும் என சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தற்போது வரைக்கும் 40 கிலோமீட்டர் தொலைவில், அதாவது பூமியினுடைய மேற்பரப்பிலிருந்து 40 கிலோமீட்டர் உயரத்தில் தற்போது அவர்கள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக விண்வெளியில் இருக்கும் பொழுது அந்த கேப்சூல் டிராகன் விண்கலத்தினுடைய வேகம் என்பது 27,000க்கும் மேலாக இருக்கும். ஆனால் அந்த 100 கிலோமீட்டருக்கு உட்பரப்புக்குள் வரும் பொழுது புவியீர்ப்பு விசையினுடைய ஈர்ப்பு காரணமாக அதனுடைய வேகம் இயல்பாகவே அதிகரிக்கும். அதன் காரணமாக அவர்களுடைய இயக்கத்திறன் அந்த த்ரஸ்டை பயன்படுத்துவதை முற்றிலுமாக தடுத்து விடுவார்கள். அதன் பிறகு பாராசூட்டை விரிவடைய செய்து அதனுடைய வேகத்தை மட்டுப்படுத்துவார்கள். தற்பொழுது 27,000 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து கொண்டிருந்த அந்த டிராகன் விண்கலத்தினுடைய வேகம் என்பது தற்போது வரைக்கும் 7,000 கிலோமீட்டர் வேகத்தை என்பது குறைந்திருக்கிறது. அதாவது ஒரு மணிக்கு தற்பொழுது வரைக்கும் 7,000 கிலோமீட்டர் வேகத்தில் அது பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதனுடைய வேகம் என்பது மிக மிக விரைவாக குறைக்கப்பட்டுக் கொண்டே வருகிறது. அதனுடைய வேகம் குறைக்கப்பட்டக்கூடிய அதே சூழலில் பூமிக்கும் அவர்களுக்கும் இடையேயான தூரம் என்பதும் குறைந்து கொண்டே வருகிறது. இன்னும் 5 நிமிடம் 30 வினாடிகள்ல பூமியை வந்தடைய இருக்கிறார் சுபான்ஷு சுக்லா. இந்தியாவில் இருந்து முதல் நபராக சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திற்கு சென்ற நபர் என்கின்ற ஒரு பெருமையை பெற்றிருக்கக்கூடியவர். இந்தியாவினுடைய விண்வெளி ஆராய்ச்சியில் மிகவும் ஒரு கனவு திட்டமாக இருக்கக்கூடிய ககன்யான் திட்டம், நிலவிற்கு மனிதர்களை அனுப்புவது உள்ளிட்ட திட்டங்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கையாக இருக்கக்கூடிய நபராக தற்போது சுபான்ஷு சுக்லா மாறியிருக்கிறார். சுபான்ஷு சுக்லாவின் பெற்றோர்கள் அவர் பூமியில் இருந்து அந்த டிராகன் விண்கலம் மூலமாக சர்வதேச விண்வெளி மையத்திற்கு செல்லும் பொழுது அவர்களுடைய பெற்றோர்கள் பதற்றத்துடன் காணப்பட்டார்கள். அங்கு சென்றதன் பிறகும் அவருடைய பதற்றம் தணியவில்லை. ஆனால் சுபான்ஷு சுக்லா பூமிக்கு அருகே வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட 23 கிலோமீட்டர் தொலைவிலே டிராகன் விண்கலம் வந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய வேகம் என்பது 2000 கிலோமீட்டருக்கும் குறைவாக குறைந்திருக்கிறது. அது வெகு விரைவாக அதனுடைய வேகம் என்பது குறைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதே வேகத்தை குறைப்பதற்கு 6 பாராசூட்டுகளை பயன்படுத்துவார்கள். குறிப்பாக கர்மன் லைனை தாண்டியதன் பிறகாக டிராகன் விண்கலத்தினுடைய வேகம் என்பது குறைக்கப்படும். அதனுடைய வேகம் என்பது மிக மிக வேகமாக குறைக்கப்பட்டு புவியீர்ப்பு விசைக்கு எதிராக அதனுடைய த்ரஸ்டர்ஸை பயன்படுத்துவார்கள். அதன் பிறகு பாராசூட்டை விரிவடை செய்வார்கள். முதலில் 2 பாராசூட்டுகள் விரிவடையும். அது முழுவதுமாக அதனுடைய வேகத்தை மட்டுப்படுத்துவதற்காக மட்டுமே பயன்படுத்தப்படும். அதன் பிறகாக அவர்கள் பூமியிலிருந்து 12 கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கும்பொழுது மற்ற பாராசூட்டுகள் எல்லாம் விரிவடை செய்வார்கள். அந்த அங்கிருக்கக்கூடிய காற்றுகளை பயன்படுத்தி அந்த Parachute என்பது பறக்க தொடங்கும். அது பறக்க தொடங்கிய சில நிமிடங்களில் அவர்கள் கடற்பரப்பை வந்தடைவார்கள். இதுதான் திட்டம். இதற்கு முன் சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் அந்த கடற்பரப்பை நோக்கி வரும்பொழுது கூட இதே போன்றுதான் செயல்படுத்தப்பட்டது. 6 வகையான பாராசூட்டுகளை பயன்படுத்துவார்கள். முதலில் 2 பாராசூட்டுகள் விரிவடையும். அதன் பிறகு மீதம் இருக்கக்கூடிய 4 பாராசூட்டுகளும் விரிவடையும். அதன் பிறகு 20 கிலோமீட்டர் வேகத்தில் அந்த டிராகன் விண்கலம் இருக்கும் பொழுது கடற்பரப்பு மேற்பரப்பை வந்து எளிதாக தொடும் வகையிலே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இன்னும் 10 கிலோமீட்டர் உயரத்தில் தான் இருக்கிறார் சுபான்ஷு சுக்லா. இந்தியாவிலிருந்து சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திற்கு சென்ற முதல் இந்தியர் என்கின்ற பெருமையை பெற்ற சுபான்ஷு சுக்லா இன்னும் 8 கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கிறார். கடற்பரப்பை வந்து அடைவதற்கு இன்னும் 3 நிமிடங்கள் 50 வினாடிகளே இருக்கிறது. இந்த டிராகன் விண்கலத்தினுடைய வேகம் என்பது 600 கிலோமீட்டராக 600 கிலோமீட்டர் ஒரு ஹவர் என்று ஒரு மணி நேரத்தில் வேகம் என்பதும் குறைக்கப்பட்டிருக்கிறது. அது மெதுமெதுவாக குறைந்து 20 கிலோமீட்டராக இருக்கும் பொழுது, டிராகன் விண்கலத்தினுடைய வேகம் 20 கிலோமீட்டராக இருக்கும் பொழுது மென்மையாக கடல் மேற்பரப்பில் அந்த சாஃப்ட் லேண்டிங் என்பது நடைபெறும். அந்த கேப்சூல் கடற்பரப்பில் விழுந்ததன் பிறகாக அதில் இருக்கக்கூடிய டியூப்களின் மூலமாக அது மிதக்கத் தொடங்கும். அதே நேரத்தில் அங்கு இருக்கக்கூடிய பாராசூட்டுகளை அங்கிருந்து அகற்றக்கூடிய பணிகள்ல அங்கு இருக்கக்கூடிய மீட்பு கப்பலில் இருப்பவர்கள் எல்லாம் செயல்படுவார்கள். தற்போது இந்த 2 பாராசூட்டுகள் விழுந்திருக்கக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து புறப்பட்டு டிராகன் விண்கலம் வாயிலாக பூமியை நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய சுபான்ஷு சுக்லா உள்ளிட்ட 4 விண்வெளி வீரர்களும் அந்த டிராகன் விண்கலத்தில் இருந்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த காட்சிகள், அந்த உள்ளே அவர்கள் எதை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள், அந்த பாராசூட் விழுந்திருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாத்தையும் அவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் 2 கிலோமீட்டர் மட்டுமே அவர்களுக்கும் கடற்பரப்பு இருக்கிறது. 2 பாராசூட்டுகள் விரிவடைந்த நிலையில் தற்போது அந்த விண்கலம் என்பது கடல் மேற்பரப்பை வந்து அடைய இருக்கிறது. இன்னும் 2 நிமிடங்கள்ல அது கடல் மேற்பரப்பை வந்தடையும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய வேகம் என்பது வெகு விரைவாக குறைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. அந்த பாராசூட் 2 பாராசூட்டுகள் விரிவடைந்ததன் காரணமாக புவியீர்ப்பு விசைக்கு எதிராக அந்த பாராசூட்டுகள் காற்றினுடைய அந்த இதை பயன்படுத்தி, அழுத்தத்தை பயன்படுத்தி மேலே பறக்க தொடங்கி இருக்கிறது. இன்னும் அதனுடைய வேகம் என்பது 50 கிலோமீட்டருக்கு மிகவும் குறைவாக குறைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் 1 கிலோமீட்டர் தொலைவிலே சுபான்ஷு சுக்லா இருக்கிறார். கடலினுடைய மேற்பரப்பை அடைவதற்கு 1 கிலோமீட்டர் இருக்கிறது. 1.2 மற்ற 4 பாராசூட்டுகளும் தற்போது பறக்கவிடப்பட்டிருக்கிறது. இந்த பாராசூட்டுகள் பறக்கவிடப்பட்டிருப்பதன் காரணமாக அதனுடைய வேகம் என்பது முற்றிலுமாக மட்டுப்படுத்தப்படும். அதனுடைய வேகம் என்பது 20 கிலோமீட்டருக்கு கீழாக இருக்கும் பொழுதுதான் அவர்கள் கடல் மேற்பரப்பை வந்து அடைவார்கள். இன்னும் 2 நிமிடங்கள் 10 வினாடிகள்ல இந்தியாவிலிருந்து முதல் முறையாக சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்ற சுபான்ஷு சுக்லா பூமியை வந்தடைய இருக்கிறார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.